Hello guys, welcome to the video. நான் தான் உங்க விஷ்ணு. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, my wife has a heavenly big shot அப்படின்ற மான்வாவோட எபிசோட் டூ எக்ஸ்ப்ளனேஷன் தான் கைஸ் பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி போட்ட சாப்டர்லாம் பார்க்கல நான் பார்த்துட்டு வந்துருங்க. அப்போ தான் உங்களுக்கு இந்த ஒரு சாப்டர் புரியும். அப்புறம் மாத்திரம் நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வரீங்கன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே இந்த பெல் ஐக்கான் ஆல்ல வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் ஆகும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நண்பா, நம்ம ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோ அப்படின்னு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோயினே வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஹீரோட ஃபியூச்சர் ஒய்ஃப் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லலாம் அப்படின்னு இருக்கேன். அது கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு தோணுச்சு. ஓகே கைஸ், பலவலன்னு பேசாம வாங்க நம்ம டேரெக்டாக கதைக்குள்ள போகலாம்.
இது V K Mangas Tamil. Support பண்ணுங்க.
இந்த ஒரு சாப்டரோட ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம ஹீரோ ஹீரோயினியை பற்றி ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன் மாதிரி கொடுக்குறேன். இவ வந்து பார்த்தீங்கன்னா இந்த உலகத்துலேயே ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய பொண்ணுங்களே இவ்வளோ ஒருத்தி. இவ வந்து பார்த்தீங்கன்னா இவளோட பவர் வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ் ஐஸ் லோட்டஸ். ம் இவ வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இவளை பார்க்குற அடுத்த செகண்ட்ல இத்தனையும் ஆண்கள் இவளோட அழகுல மயங்கியிருக்காங்க. அப்படிதான் ஒரு நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இவளோட அழகுல மயங்கிட்டு ஒரு பைத்தியக்காரன் வந்துட்டு ஃபேரி நான் வந்து பார்த்தேன்னு வச்சுக்க அப்படிதான் சொல்ல வந்திருப்பான். ம் அடுத்த செகண்டே பார்த்தேன்னா அவனை ஃப்ரீஸ் பண்ணி விட்டு போயிட்டா. காரணம் ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, என்னதான் இவ்வளோ இவ்வளோ பாப்புலரா இருந்தார் இத்தனை வருஷம் ஐயோ அவளோட ஒரிஜினல் நேமு யாருக்குமே தெரியாது. பட் ஆனா இன்னைக்கு எனக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கும் தெரிஞ்சிருச்சு. அதனால பார்த்தேன்னு வச்சுக்க நான் கதை முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அப்போ வந்து பார்த்தேன்னு வச்சுக்கோங்க, அப்படியே இன்ட்ரோடக்ஷன் முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோட்ட கேட்குறாங்க, ஹே உண்மையை சொல்லு, என்னோட பேர் எப்படி உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினி கேட்குறாங்க. அப்புறம் நம்ம ஹீரோ சிரிச்சுக்கிட்டே சொல்றேன், ஹே அதாவது பார்த்தேன்னு வச்சுக்க, நான் சொல்றதை நம்ப முடியாம தான் இருக்கும். பட் ஆனால் நம்பி தான் ஆகணும், ஏன்னா அதான் உண்மை. நான் வந்து பார்த்தேன்னு வச்சுக்கோ ஃபியூச்சர்ல இருந்து வந்திருக்கேன். அப்புறம் வந்து பார்த்தேன்னு வச்சுக்க நான் தான் உன்னோட ஹஸ்பண்ட், அதனால உன்னை பத்தி எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதை கேட்டோன்னே நம்ம ஹீரோயினி பயங்கர கடுப்பாயிட்டேன். ஹே உனக்கு நான் இன்னும் ஒரு ஒரே ஒரு வாய்ப்பு தரேன், மரியாதை உண்மையை சொல்லிடு, இல்லைன்னா உன் கதை முடிஞ்சிருச்சு அப்படின்னு இருங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ ஐயோ ஐயோ இவன் பயங்கர சாத்தம்புறான ஆளாச்சு, இவ வேற கடுப்பாயிட்டு, இவ கடுப்பான என்ன பண்ணுவான்னு எனக்கு நல்லாவே தெரியும், என்னைய கொண்டே கொட்டுருவாளே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ மைண்டுக்குள்ள புலம்பிட்டு இருக்கா. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏய் நான் வந்து பொய் சொல்ல, நான் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையை தான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ நடுங்கிட்டே சொல்றோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏய் உனக்கு வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோ பிடிச்ச பழம் வாழைப்பழம், உனக்கு பாம்புனா ரொம்பவே பயம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன குழந்தையா இருக்கும்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்க, நீ ஒரு அஞ்சு வயசு அந்த டயத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாய் உன்னை கடிச்சு வச்சு புடிச்சு அப்படிலாம் சொல்லிட்டு இருக்கேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதை கேட்டு நம்ம ஹீரோயினி பயங்கர கடுப்பாயிட்டு கடுப்பாயிட்டு சேரை உடச்சு, ஏய் ம் ஒரு ஸ்பையா இருந்துகிட்டு நீ இந்த அளவுக்கு ரிசர்ச் பண்ணியிருக்க, உண்மையை சொல்லு, நீ எதுக்காண்டி என்னை ஸ்பை பண்ண வந்த அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினி கேட்டுட்டு, ஐயோ நான் அப்படிலாம் இல்லம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது வாயை மூடு அப்படின்னு சொல்லிட்டு கழுத்தை பிடிச்சி தூக்கிட்டாங்க. கழுத்தை பிடிச்சி தூக்கிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா உண்மையை சொல்லு, எந்த கிளான்ல உன்னை அனுப்புனது, எதுக்காண்டி என்னை ஸ்பை பண்ற, என்னோட டீட்டெயில்ஸ் இவ்வளோ எல்லாம் உனக்கு எப்படி தெரியும், என்னோட மாஸ்டருக்கும் என்னோட ஃபாதருக்கும் மட்டும் தான் என் ரியல் நேம் தெரியும், பட் ஆனால் நீ தெரிஞ்சு வச்சிருக்க, நீ கேட்டா என் ஹஸ்பண்ட் இருந்து வேற சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து இன்னொன்னு சொல்றாங்க. கடைசியா உனக்கு ஒரே ஒரு வாய்ப்பு தர, ஒழுங்கு மரியாதையா உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கையில பவரை எடுத்துட்டு சொல்றாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்க, ஏ நான் பொய் சொல்லல, உண்மையை தான் சொல்றேன். அதாவது பார்த்தேன்னு வச்சுக்க, நீ வந்து பயன்படுத்துற பத்தியா உன்னோட ஐஸ் டெக்னிக் அது வந்து பார்த்தேன்னு வச்சுக்க, உன்னோட ஜெனட்டிக்கெல்லாம் உனக்கு வந்து சின்ன வயசுல இருந்தே இருக்கு. அப்புறம் வந்து பார்த்தேன்னு வச்சுக்க, நீ பயன்படுத்துற டெக்னிக்ஸ் எல்லாமே வந்து பார்த்தேன்னு வச்சுக்க, அந்த ஹெவன்ல இருக்கக்கூடிய நைன் ஸ்க்ரோல்ல இருந்து நீ பண்ணல, எல்லாமே வந்து பார்த்தேன்னு வச்சுக்க வேற ஒரு டெக்னிக் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்க. எல்லாமே உன் உன்னோட ஓன் டெக்னிக் அப்படின்னு இதை கேட்டோன்னே, ஹே இது எப்படி இது எப்படி இவனுக்கு தெரியும், இந்த அளவுக்கு ரிசர்ச் பண்ணியிருக்கானா, அதுக்கு வாய்ப்பே கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கும் என் மாஸ்டருக்கு மட்டும்தான் தெரியும். ஆக்சுவலி அதை சொல்லி கொடுத்தது என் மாஸ்டர் தான், இவனுக்கு எப்படி தெரியும், இதுக்கு வாய்ப்பே இல்லை, என் மாஸ்டர் லீக் பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்கா, அதுக்கு வாய்ப்பே கிடையாதே அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு அந்த பவரை ஸ்டாப் பண்ணிட்டு பின்னாடி போயிட்டு சொல்றாங்க, ஹே இது எப்படி உனக்கு எப்படி இந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்கு, இந்த அளவுக்கு நீ ரிசர்ச் பண்ணியிருக்கேன்னா நீ எந்த அளவுக்கு பெரிய ஸ்பையா இருந்திருப்ப. ம் இப்போ வந்து பார்த்தேன்னு வச்சுக்கோ, உன்னோட மேல எனக்கு இருந்த ஆர்வம் இன்னும் அதிகமாயிருச்சு. அதனால பார்த்தேன்னு வச்சுக்கோ, இப்போ உன் கதையை முடிச்சுட்டு உன்னோட ஆள் மனசுல போயிட்டு நீ எப்படி எப்படிலாம் இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு நான் கண்டுபிடிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சொன்ன உடனே பார்த்தேன்னு வச்சுக்கோ, ஐயோ ஐயோ இவன் என்ன பைத்தியக்காரி கொல்ல போறாள், கொண்டுட்டு இது பண்ண போறா, சரி இதுக்கு மேல நம்ம சும்மா இருந்தா நம்மள சோழியை முடிச்சு போறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ வந்து பார்த்தேன்னா ஒண்ணு சொல்லுவாப்ல. ஆக்சுவலி அது வந்து ஒன்லி மேரேஜ் இருக்க பெஸ்ட் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். அவங்களுக்கு மட்டும் தான் தெரியும். சீக்கிரட்டா ஒரு இடத்துல மச்சம் இருக்கும், அதை வந்து எந்த இடம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கரெக்டா சொல்லுவாப்ல. அது நான் சொல்ல விரும்பல. அதை கேட்ட உடனே நம்ம ஹீரோயின் டப்புன்னு ஸ்டாப்பை போட்டு, மொய்யால என்னடா சொல்ற அப்படின்னு சொல்லி இது பண்ணி பார்த்துட்டு இருக்கா. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ சொல்லிட்டு இருக்கான், ஹே அதாவது பார்த்தீன்னு வச்சுக்க, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பை கலெக்ட் பண்ணக்கூடிய டீட்டெயிலா, இப்பயாவது புரியுதா நான் பொய் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு கேட்ட உடனே நம்ம ஹீரோயினை கவர் பண்ணிக்கிட்டு, டேய் அடே பைத்தியக்கார உனக்கு வேற என்னடா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கேன். இந்த இமேஜ்ல சரியானதா இருக்கு. நீங்க வந்து நான் இந்த அளவுக்கு ஃபுல்லா கொடுக்குறேன்னா தெரியல, கிராப் பண்ண முடிஞ்சா ஃபுல்லா கிராப் பண்ணி போடுறேன், நீங்க பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு. அப்புறம் நம்ம ஹீரோ எந்திரிச்சு தூசியெல்லாம் தட்டி கொடுத்துட்டு சொல்றோம், ஹோ உனக்கு வேற என்ன தெரியும் அப்படின்னு கேட்கிறியா, எனக்கு வந்து பார்த்தேன்னு வச்சுக்க உன்னோட ரைட் செஸ்ட்ல ஒரு ஐஸ் லோட்டஸ் மார்க் இருக்கு, அதுவும் தெரியும். அது வந்து பார்த்தேன்னு வச்சுக்க நீ யூஸ் பண்ணக்கூடிய ஐஸ் ஹார்ட் டெக்னிக் மூலமா இது உருவாகுது. அப்புறம் வந்து பார்த்தேன்னு வச்சுக்க இந்த ஒரு டெக்னிக் உன்னோட மாஸ்டர் தான் உனக்கு சொல்லி கொடுத்தாரு. அப்புறம் வந்து பார்த்தேன்னு வச்சுக்க இந்த மார்க் பின்னாடி ஒரு பயங்கரமான சதி இருக்கு. அதாவது பார்த்தேன்னு வச்சுக்க இந்த டெக்னிக்கை நீ யூஸ் பண்ணும்போது ஒரு வெர்ஜினிட்டியை லூஸ் பண்ணிட்ட அப்படின்னா உன்னோட பவர்ஸ் எல்லாமே வேற யாருக்கு டிரான்ஸ்ஃபர் செய்யப்படும் அப்படின்னு எனக்கு தெரியும். இது வந்து பார்த்தேன்னு வச்சுக்க உன்னோட மாஸ்டர் உனக்கு பண்ண சதி அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி நீ கண்டுபிடிச்ச. அதுக்கப்புறம் வந்து பார்த்தேன்னு வச்சுக்க அந்த மாஸ்டரை நீ கொண்டுட்டு இது வந்து பார்த்தேன்னு வச்சுக்க ஒரு ஆக்சிடென்ட் மாட்டிக்கி மாத்தி வச்சுட்ட, அதுவும் எனக்கு தெரியும். அப்புறம் வந்து பார்த்தேன்னு வச்சுக்க நீ இப்பதான் பார்த்தேன்னு வச்சுக்க இந்த ஒரு பேலஸோட மாஸ்டரா இருக்க, நான் சொல்ற எல்லாமே சரிதான கோல்டு மூன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்ட உடனே பார்த்தேன்னு வச்சுக்கோங்க நம்ம ஹீரோயின் அக்கா ஸ்டென் ஆயிட்டாங்க. அப்படி சாக்குல இருக்கும்போதே நம்ம ஹீரோ சொல்றான், இது எல்லாத்தையும் பார்த்தேன்னு வச்சுக்க என்னோட ஒய்ஃபா இருக்கக்கூடிய லூ ஹாங் யான் தான் எனக்கு சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயினி ரொம்ப பிளஸ் ஆயிட்டு, ஓகே எனக்கு இப்ப நீ சொல்றதுல லைட்டா நம்பிக்கை வருது. ஏன் அப்படின்னா இது வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்க நான் யாருக்காவது சொன்னாதான் தெரியும். ஏன் அப்படின்னா இது எல்லாமே வேற யாருக்குமே தெரிய வாய்ப்பு இல்லை, இந்த வேர்ல்டுல வேற எவனுக்குமே தெரியாது, எனக்கு மட்டும்தான் தெரியும். எனக்கு மட்டும் தெரிஞ்ச ஒரு இன்ஃபர்மேஷன் நீ சொல்றதுனால மேபி நான் லைட்டா தான் நம்புறேன்.
சரி நீ சொல்றேல்ல நீ ஃபியூச்சர்ல இருந்தா வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்பனா எனக்கு சரி நம்ம ரெண்டு பேத்துக்கும் ஃபியூச்சர்ல என்னதான் ஆகுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதை கேட்ட நம்ம ஹீரோ சொல்றான், ஹோ நீ அதை கேட்கிறியா? அதாவது பார்த்தேன்னு வச்சுக்க, கடந்த ஆயிரம் வருஷங்களா நடக்காத அளவுக்கு ஃபியூச்சர்ல ஒரு சம்பவம் நடக்க போகுது. அதாவது அடுத்த ஐம்பது வருஷத்துல வந்து பார்த்தேன்னு வச்சுக்க, ரைட் செஸ்ட்டுக்கும் டீமன்ஸுக்கும் பயங்கரமான சண்டை நடக்க போகுது. அதுல வந்து பார்த்தேன்னு வச்சுக்க, ஹெவன்லாம் ரொம்பவே பாதிக்கப்படைய போகுது. அப்புறம் பார்த்தேன்னு வச்சுக்க, ஃபோர் பவர் ஹெவன் செட் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட்ராய் ஆயிடுச்சு. அப்புறம் வந்து பார்த்தேன்னு வச்சுக்க, ரெட் ஸ்கை வந்து பார்த்தேன்னு வச்சுக்க டீமன் சைடு ஜாயின் பண்ணிட்டாங்க. அப்புறம் லூலு புக்ஸ் வந்து பார்த்தேன்னு வச்சுக்க வெறும் பேருக்கு மட்டும்தான் இருக்காங்க, ஒன்னத்துக்கு லாய்க்கு கிடையாது. அப்புறம் வந்து பார்த்தேன்னு வச்சுக்க ரெண்டு டிவைன் டெம்பிள் கிறிஸ்டும் செத்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்றாரு. அப்படியே என் சைடு வந்தேன்னு வச்சுக்க, நான் வந்து பார்த்தீங்கன்னா டிவைன் சைடில் இருந்தேன். என்னோட சை அப்படியே என் சைடு பார்த்தேன்னா எனக்கு நடந்ததுலாம் சரியான துரோகம். அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு வச்சுக்க, என்னோட சக டீம்மேட்னாலே வந்து பார்த்தீங்கன்னா துரோகம் செய்யப்பட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்டர் கில்லர் அப்படின்ற ஒரு நேமோட அந்த ஒரு டீமை விட்டே வெளியேற்றப்பட்டேன். அப்படி வெளியே வந்திருக்கும் போது பார்த்தீங்கன்னா உடனே மீட் பண்ணேன். அதுக்கடுத்து தான் நீ என்னோட பார்ட்னரான நம்ம ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ணிக்கிட்டோம். அதுக்கடுத்து நம்ம ரெண்டு பேரும் என்ன முடிவு பண்ணியிருந்தோம்னா, இந்த ஒரு பேட்டில் நம்ம இன்வால்வ் ஆக வேணாம், நம்ம நம்ம லைஃப்பை பார்த்துக்குருவோம், நம்ம ரெண்டு பேரும் ஒரு பீஸ்ஃபுல்லான லைஃப்ல இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேட்டில் எதுலையுமே கலந்துக்கிறாம தனியாக தான் வாழ்ந்துகிட்டு இருந்தோம். பட் ஆனால் அந்த ஒரு நாள் என்ன நடந்துச்சு அப்படின்னு, நம்மளோட வாசலுக்கே எனிமீஸ்லாம் வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. இதுக்கு மேலே நம்ம சும்மா இருந்தால் வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அந்த சண்டைக்கு இறங்கினேன். ஆனால் அந்த சண்டையில நான் கொல்லப்பட்டேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோ, நான் திரும்ப உன்னை பார்க்க முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்பவே ஃபீல் பண்ணேன். ஆனால் நான் கண் முழிச்சப்ப வந்து பார்த்தேன்னு வச்சுக்க, நீ வந்து என்னை காப்பாத்திருந்த, நீ வந்து என்னை காப்பாத்தின பத்தியல்ல பாஸ்ட்ல அந்த டயத்துக்கு நான் திரும்ப ரீஎன்கார்னேட் ஆயிருந்தேன். ஆனா வந்து எது எப்படியோ நான் ரீஎன்கார்னேட்டதுல இருந்து எனக்கு ரொம்பவே சந்தோஷம். திரும்ப வந்து உன்னை பார்க்க முடிஞ்சதுல நான் ரொம்பவே சந்தோஷப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மடியில படுத்து ரொம்ப எமோஷனலா சொல்லிட்டு, உன்னை பார்த்ததுல ரொம்பவே சந்தோஷம். இது கனவா இருந்தாலும் இந்த கனவுல இருந்து நான் முழிக்க கூடாதுன்னு ஆசைப்படுறேன். எனக்கு இது ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்றோம். அதோட பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சாப்டருக்கு எண்டு கார்டு போட்டு முடிக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நண்பா ஒரு சின்ன ஹெல்ப், நான் ஆல்ரெடி சொன்னதா கமெண்ட் பாக்ஸ் இந்த பக்கம் தள்ளி விட்டீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஹைப் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அப்படி இல்லைன்னா லைக் பக்கத்துல இங்கிட்ட எங்கிட்டாவது ஒரு ஹைப் அப்படின்னு இருக்கும். அதை தொட்டு கொஞ்சம் ஹைப் பண்ணி விட்டீங்கன்னா என் சேனல் வந்து நியூ ஆடியன்ஸுக்கு ரெக்கமெண்டேஷன் ஆகும். அது எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ஹைப் பண்ணி விடுங்க நண்பா. ஓகே கேஸ், அவ்வளோதான். இந்த ஒரு சாப்டர் முடிஞ்சிருச்சு. இந்த ஒரு சாப்டர் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான் ஆல்ல வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் ஆகும். Okay bye, see you later, good night, sweet.